மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக செவ்வாய் பயிற்சியை தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். மற்ற பயிற்சிகள் நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட செவ்வாய் பயிற்சி ஒரு அற்புதமான பலனை தரும். அதை நான் தொடர்ந்து 4-5 வருட காலமாக மாயன் மயலன்னு சொல்லிட்டு வரேன். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியே முக்கியத்துவம் தரப்பட்ட அதுவே முதன்மையாக இருந்து சொல்லப்பட்டது. செவ்வாய் பயிற்சியின் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி என் குருவினால் எனக்கு வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியை பற்றி பேசுவதன் மூலம், இந்த பயிற்சியை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலம் வாழ்வில் எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் அதை எளிதில் கடந்து விடலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் பயிற்சி, அந்த செவ்வாய் பயிற்சி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூலை, அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 28/7/2025 சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை, அதாவது 13/9/2025 ஆகஸ்ட் மாதம் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாட்களுக்கு கன்னி செவ்வாயாகத்தான் பலன் தரப்போகின்றார். இந்த கன்னி செவ்வாயாக பலன் தரக்கூடிய செவ்வாய் மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எத்தனையோ பயிற்சிகள் காலங்களை கடந்தாலும் கூட, நம் வாழ்வுக்கு ஒரு தெளிவான முடிவை தரவிட்டாலும் கூட, கலங்கிய நம் கண்களுக்கு அந்த கண்ணீரை துடைக்காவிட்டாலும் கூட, செவ்வாய் பயிற்சி மாயன் மயிலான தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். கொஞ்சம் கவனமா நிதானமா கேட்டாலே போதும், எத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் எளிதில் கடந்து விடலாம். தனித்து நின்று போராடுகின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை கிடைக்கும். Maayan Mayam. இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி மேஷராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். செவ்வாய் பயிற்சி ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்தில், இந்த சோழி பிரசன்ன அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பயிற்சிகள், குறிப்பாக 3 பயிற்சிகள் சிறப்பாக பல காலமாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த செவ்வாய் பயிற்சியினுடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எத்தகைய தாக்கத்தை தரும்னா, நம் வாழ்வுக்கு இன்றியமையாத ஒரு தருணத்தில் கலங்கி நிற்கும் பொழுது, பிரச்சனைகளை நாம் சந்திக்கும் பொழுது, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் ஒரு வழியையும் தருவதே செவ்வாய் பயிற்சி. மயில் மயிலாக நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர ஒரு 4-5 வருட காலமாக, ஒரு காலகட்டத்தில் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி மட்டுமே சொல்லிய காலத்தில் என் குருவினுடைய அறிவுறுத்தல்னால செவ்வாய் பயிற்சி நான் தொடர்ந்து சோழி பிரசன்னத்தில் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பார்க்கும்போது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 இது மூன்றும் எவ்வாறு இருக்கும் இந்த காலகட்டத்தில்? காரணம், குறுகிய கால பயிற்சி தாங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வெற்றியை நோக்கி நகர்ந்து செல்பவன் மட்டுமே இந்த உலகத்திலே விழிப்புடன் சிறப்புடன் வாழ முடியும். அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 3, 4. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 1, 2, 3. மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பயிற்சியாகட்டும், குரு பகவான் பயிற்சியாகட்டும், ராகுகேது பயிற்சியாகட்டும், எந்த விதமான நற்பலனை நோக்கி நகர முடியாத ஒரு நிலை. காரணம் என்னன்னா, ஏண்டா பிறந்தோம், இந்த நம் வாழ்க்கை மட்டும் இப்படித்தானா, எல்லா துன்பங்களும் துயரங்களும் நம் தலையில் தான் விடிந்து விட்டதோ என்று கலங்கிய ஒரு காலகட்டம் தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கிரகங்கள் மட்டும் தம் கடமையை செய்வதில்லை, விதி, அந்த விதி வலியது. அதான் சொல்லுவாங்க பெரியவங்க, தீதும் நன்றும் பிறதர வாரா என்பதை போல இந்த காலகட்டம் அருமையான ஒரு சந்தர்ப்பம் செவ்வாய். இந்த செவ்வாய் பயிற்சி நீங்க பார்த்தாலே போதும், மனதிற்கு மட்டுமல்ல உடலுக்கு மட்டுமல்ல, இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு அருமையான ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு காரகத்தன்மை உடையவன் தான் செவ்வாய். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சியுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வக்ர நிலையில் இருக்கின்றார். தன் இயல்பு நிலையிலிருந்து சற்று மாறி இருக்கின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நடைபெறுகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன், அதாவது ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்களை பார்த்தீங்கன்னா ராஜ கிரகம்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா குரு, சூரியன். என்னுடைய அனுபவத்தில் செவ்வாயும் ஒரு ராஜ கிரகம் தான். ராஜாவுக்கு இணையான அந்த சேனாதிபதி என்று சொல்வார்கள் அல்லவா, வெற்றியை நோக்கி நடக்கின்ற ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடியவன் செவ்வாய். அந்த வகையில பார்க்கும்போது இந்த இரண்டு கிரகங்களுடைய ஒன்று சனி வக்ர பயிற்சி, இன்னொன்று சுக்ரன் பயிற்சி, இடையிலே இந்த செவ்வாய் பயிற்சி. மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பயிற்சி கிட்டத்தட்ட 4-5 வருடமாக சொல்கின்றேன். அந்த வகையில பார்க்கும் இப்ப எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா 6 மற்றும் லாப வீட்டின் அதிபதியாகும். அந்த 6க்கு மட்டும் கிடையாது, லாப வீட்டினுடைய அதிபதியாகவும் செவ்வாய் விளங்குகின்றார். சனி செவ்வாய் கிரகத்தை பார்ப்பதனால் இந்த பயிற்சி காலத்தில் இந்த வீட்டு விஷயங்கள் மட்டுமல்ல, குடும்பத்தில் மட்டுமல்ல, நாம் வேலை செய்கின்ற இடத்துல மட்டுமல்ல, சற்று கவனமாக நிதானமாக பொறுமையாக இருப்பதைத்தான் இந்த செவ்வாய் பயிற்சி மிதுன ராசிக்கு அறிவுறுத்துகின்றது. அது மட்டும் கிடையாது, உறவினர்கள், நம்முடைய வாழ்க்கை வந்துங்க தனி மரம் தோப்பாகாது. தனி மனிதன் வந்து வெற்றியை அனுபவிக்க முடியாதுங்க. நாம் வெற்றியை நோக்கி நகர்ந்தாலும் அந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு மனைவி வேண்டும், பிள்ளைகள் வேண்டும், பெற்றோர் வேண்டும், உறவு வேண்டும். தனித்த மரம், இது என்னுடைய அனுபவத்தில் உறவு ஒரு காகம் கூட கூடிதான் வாழ்கின்றது. அது எந்த விலங்கா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தோடு தான் வாழ்கின்றது. ஆனால் மனிதனை பொறுத்தவரை ஒரு எல்லை வரை துன்பம் வரும்போது விலகி போகின்றார். இதனால பொன்னும் பொருளும் சேரும்போது சேர்ந்து வருகின்றார். அது அவருடைய மனோநிலை. ஆனாலும் கூட இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் வரைக்கும் உறவினர்களுடன் எந்த தகராறும் ஏற்படாமல் இருக்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உறவினர்களால் சில பாதிப்புகள் ஏற்படும். அது மட்டும் கிடையாது, பூர்வீக சொத்து சம்பந்தமான சில வம்பு வழக்குகள் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு விடிவு தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கோ, அரசு துறையில வேலைக்கோ, இல்லை ஏதோ ஒரு விஷயமா நம்ம முயற்சி பண்ணால் இதுவரை தடையும் தடங்களையும் பிரச்சனையும் சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில அத்தனை தடையும் பிரச்சனை நீங்கி அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு தன்மை. காரணம், செவ்வாயினுடைய சிறப்பு என்னன்னா அரசு துறையில பலம் வாய்ந்த துறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, காவல்துறை, நீதித்துறை, இந்த மாதிரி துறையிலெல்லாம் அந்த வேலையில அமரணும்னாலே செவ்வாய் பலம் பெற்றிருக்க வேண்டும். என்னுடைய அனுபவத்தில் மிதுன ராசிக்கு கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லுவேன். ஒன்றுக்கு இரண்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரனும் துணை இருப்பதனால இதுவரை கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோன்யம், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு கணவன் மனைவி உறவும் மட்டும் இல்லைங்க, பிள்ளைகள் உறவும் புரிந்து கொண்டு வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான ஒரு இடத்தை நோக்கி நகர்வதற்கான அருமையான ஒரு சந்தர்ப்பம். அதே நேரத்தில் உடல் நலத்துல மிக மிக கவனமாக இருக்கணும். குறிப்பாக சொல்ல போனால் இதயம் அல்லது மார்பு சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க ஆரோக்கியம் மட்டுமல்ல, பெற்றோருடைய ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருங்கள். சுவரை வைத்தே சித்திர வரைய வேண்டும் என்று பெரியவர்கள் சொன்னால் அல்லவா, கவலையே பட வேண்டாம். உடல் நலத்தை மட்டும் இந்த செவ்வாய் பயிற்சியில மிதுனராசிக்காரர்கள் கவனமாக பார்த்து கொண்டாலே போதும். அதே நேரம் வந்து தேவையில்லாத வம்பு வழக்குகள் நெருங்கி வந்தாலும் கூட தலைக்கு வந்தது தலைப்பாயாக கூட போகும் என்பதை போல எந்த பிரச்சனைகளும் கண்ணுக்கும் மனதுக்கும் தெரியாமலே மறைந்துவிடும். கவலையே பட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் மிதுனராசிக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த காலகட்டத்துல ஒண்ணு, அதாவது மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவு எடுக்கலுங்க. அது நல்லதோ கெட்ட எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவது என்பது இழுக்கு என்றுதானே வள்ளுவன் சொன்னான். நம்முடைய வாழ்க்கையில மதில் மேல் பூனை என்று ஒரு அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார்கள். வலமா இடமா நேரா என்று குழம்பிய சூழ்நிலை மாறி தெளிவான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நாள். அது தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம். அந்த திருமணம் காதல் திருமணமா இருக்கலாம், பெரியவங்க பத்து வைத்த திருமணமா இருக்கலாம். நீங்கள் எடுக்கின்ற உங்க சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் ஒரு தீர்மானமான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தெளிவான முடிவை தரக்கூடிய நிலையில தான் செவ்வாய் இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தாய் தந்தை இருவருடைய உடல்நலனை கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்கள். அறிமுகம் இல்லாத மனிதர்களுடைய அந்தரங்கங்களை பகிர்ந்து கொள்வது இந்த காலகட்டத்தில் அவ்வளவு சிறப்பு இல்லை. தேக பலம், தெய்வ பலம், இந்த ரெண்டு பலமும் குறைகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பது என்றால் தெய்வ பலத்தை குறைந்து விட்டால் அதை நிரப்புவதற்கு சென்னைக்கு அருகே ஒரு அற்புதமான ஒரு இடம். என்னுடைய அனுபவம், இந்த செவ்வாய்க்கு எல்லாருமே வைத்தீஸ்வரன் கோவில் தான் சொல்லுவாங்க. ஒரு முறை இந்த சிறுவாபுரி முருகன் ஆலயம் சென்று, அது செவ்வாய்க்கிழமை தான் போகணும்னு அவசியம் இல்லை, திங்கள் தொடங்கி ஞாயிறு வரை இடைப்பட்ட எந்த நாளும் கூட அந்த சிறுவாபுரி முருகன் ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். முடிந்தால் வைத்தீஸ்வரன் ஆலயம் சென்று செவ்வாய்க்கு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அருமையான சந்தர்ப்பம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 100 நாட்கள்ங்க, 138 நாட்களாக இருந்தாலும் கூட இந்த 100 நாட்கள் உங்கள் வாழ்வை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. கடந்த கால ஏமாற்றம் கசப்புகள்லாம் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு அருமையான தருணம் இந்த காலகட்டம் மிதுன ராசிக்கு.